தனுஷனுடைய இடத்திலிருந்து பார்க்கும்போது சுசிக்கு குற்றவாளி, புரியுதுங்களா?
ம்.
சுசியினுடைய இடத்திலிருந்து பார்க்கும்போது தனுஷ் குற்றவாளி.
ம்.
இப்படித்தான் வந்து பார்வைகள் இருக்கும்.
ம்.
அப்ப நடுநிலையா சிந்திக்கிறவன் என்ன பண்ணுவான்? இப்ப அந்த பொண்ணுனுடைய கடந்த காலங்களை பார்க்கும்போது அல்லது பிக் பாஸ்ல அந்த பொண்ணு நடந்துகிட்ட விதங்களை பார்க்கும்போது, இப்ப நான் ஒரு பொண்ணை எந்த மாதிரி என் மனசுக்குள்ள நான் இருத்தி வச்சிருக்கேன், இப்ப பிக் பாஸ்ல அந்த பொண்ணு நடந்துகிட்ட விதத்தை பார்க்கும்போது ஒரு எனக்கு ஒரு சின்ன வெறுப்பு இருக்கு, ஒரு வெறுப்பு இருக்கு என்னுடைய பார்வை.
ஆ சரி. அது உங்களோட வந்து ஒரு புரியுது.
அந்த பொண்ணு எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் மத்தியில வெறுப்பை சம்பாதிச்சிருக்கா அல்லது நல்ல பேரை சம்பாதிச்சிருக்கா?
சுச்சி லீக்ஸ் அது நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
சார், நீங்க ஒரு டைரக்டர். நீங்க வந்து நிறைய பேரோட அசிஸ்டன்ட் டைரக்டரா கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இந்த சுச்சி லீக்ஸ்ன்றது வந்து அ
நான் தனுஷனுடைய குடும்பத்திற்கு ரொம்ப நெருக்கமானவன்.
ம்.
ஏறக்குறைய ஒரு ஆறு அல்லது ஏழு வருடங்கள் தனுஷ் ஃபேமிலியிலே நான் இருந்தேன். எல்லாமே முத்துக்களாக மாறாது, ஒன்று பீத்தையாக போயிடும். இப்போ கோழி முட்டை போட்டுச்சுன்னா கூட ஒரு முட்டை அழுகி போயிடும் தனுஷை பொறுத்தளவுக்கு, ஏன்னா நெருக்கமாக பழகி இருக்கிறதுனால.
சரி சார். ம்.
அதுக்கு பிறகு கார்த்திக் குமார்னு சொல்லி அவருடைய ஹஸ்பண்டை பற்றி அவங்க சொல்கிறாங்க, ஒரே அறையில் இருந்ததா மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமா சார். எக்ஸ் ஹஸ்பண்ட் சார் அவங்க.
என்னை பொறுத்தவரை தனுஷை மாதிரி எத்தனை நடிகர்கள் வந்தாங்க, அறிமுகமான வேகத்திலே போயிட்டாங்க.
சரி. கரெக்ட்டு.
தனுஷிடம் இருக்கிற கடுமையான உழைப்பு, அதே சமயத்தில் முன்னேறி செல்லணுங்கிற அந்த வேகம், இந்த இரண்டுக்கு ஆட்பட்டவன்
ம். ம். அப்படியே பூதாகரமா இப்படி வெடிக்குது. அது மட்டும் இல்லாம தனுஷ் அவர்கள் கஸ்தூரி ராஜா ஆ அவங்களுக்கு வந்து பொறந்த பையன் இல்லன்ற மாதிரி கூட அது எப்படி சார்?
இல்லை. அதெல்லாம் அவங்க உடைய வச்சு கண்டுபிடிச்சாங்க, கேரக்டரைசேஷன் கண்டுபிடிச்சாங்க. இப்போ தனுஷ் நடக்கிறதும் அவங்க அம்மா நடக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி நடப்பாங்க.
ஆ.
தினத்தந்திங்கிற பாரம்பரியம் உள்ள பத்திரிக்கை கூட கிசு கிசுன்னு ஒன்று எழுது.
சரி.
அப்போ பத்திரிகை என்றாலே அதில் ஒரு ஒரு கிளுகிழுப்பான செய்திகள் தேவைப்படுது. அதுவும் இந்த மாதிரி விளம்பர வெளிச்சம் உள்ள நடிகர் நடிகைகள் மேலே.
இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் வந்துமே மக்கள் நடுவுல வந்து அந்த ஜாதி பிளவு எதுவுமே பெருசா வந்த மாதிரி தெரியல. அதுவும் தேவர் மகன்ல ஆமா நான் தேவன் நான் தேவன் அப்படின்னு சொன்னவர். ஆனா சங்கிலி முருகன் அவர்கள் பின்னாடி நின்று கை கட்டி நின்ற
இப்போ கமலஹாசன் அதில் வந்து தேவரா நடிக்கிறாரு, அல்லது நாசர் வந்து நான் தான் தேவர்னு சொல்கிறாரு. ஆனால் சங்க ஒரு சங்கிலி முருகன் சார் பின்னால் கை கட்டிட்டு நிற்கிறாரு, எங்கள் சமுதாயத்தை எப்படி நீங்கள் கை கட்டி நிற்க வைக்கலாம் அப்படின்னு தேவர் சமுதாயம் கொந்தளிக்குது.
யாருமே வரலையே சார்.
வணக்கம் நேயர்களே, இது பிபிடி சினிமா. இன்னைக்கு நம்மளோட டைரக்டர் சிபி சந்தர் அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்கள் தான் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இருக்கீங்க. எந்த சேனல் வந்தாலும் பயங்கரமாக வந்து இப்போ இப்போது அந்த இஷ்யூஸ் நடந்ததுக்கப்புறம் வெற்றிமாறன் அவர்கள், ரஞ்சித் அவர்கள், அப்புறம் பிரவீன் காந்தி அவர்கள் பேசினதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச இன்னுமே மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு நிறைய கிரியேட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சார் நம்ம சொல்லணும்.
அதான் முதல்லலாம் கெட்ட விஷயங்கள் சீக்கிரம் பரவும். இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள் வந்ததுக்கு பிறகு உண்மையான விஷயங்கள் விரைவில் பரவுதுங்கிறது ஒரு சந்தோஷம்தான்.
ஆமாம் சார், உண்மையாகவே சார் நீங்கள் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க அதில், இது உண்மையாகவே ரசிக்கிற மாதிரி இருந்தது சார். கண்டிப்பாக இந்த பிபிடி நேயர்கள் அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியணுன்றது தான் சார் இந்த கேள்வி. இந்த தேவர் மகன் ஆகட்டும் சார், அப் நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் நான் எனக்கு வந்து அது உண்மையாகவே ரொம்ப கரெக்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சார். எனக்கு அவ்வளோ தூரம் சினிமா நாலேஜ் இல்லை அப்படின்னாலும் நான் இந்த பாயிண்ட்டை கண்டிப்பாக நான் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது சார். அந்த காலத்தில் வந்து படங்கள் வந்து எல்லாமே லிட்ரலாக நம்மளோட ஜாதி பேரை வச்சு தான் சார் எடுத்திருக்காங்க. அது நீங்கள் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. தேவர் மகன் ஆகட்டும் சரி, சின்ன கவுண்டர் படம், இத்தனைக்கும் இந்த படம்லாம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு தானே சார். இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் வந்துமே மக்கள் நடுவில் வந்து அந்த ஜாதி பிளவு எதுவுமே பெருசாக வந்த மாதிரி தெரியல. அதுவும் தேவர் மகன்ல ஆமா நான் தேவன் நான் தேவன் அப்படின்னு சொன்னவர், ஆனால் சங்கிலி முருகன் அவர்கள் பின்னாடி நின்று கை கட்டி நின்ற அந்த காட்சிக்கு கூட எதுவுமே பெருசாக விமர்சனம் வரலையே சார். அது எவ்வளோ பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு இல்லை சார்?
அதுதான் படைப்பை படைப்பாக பார்த்தது ஒரு காலங்க. படைப்புக்கு பின்புலத்தில் இருக்கிற பார்க்குற ஒரு காலம் இருக்கு இல்லையா, அதுதான் தவறாக இங்கே மாறிட்டு இருக்கு. இப்போ கமலஹாசன் அதில் வந்து தேவராக நடிக்கிறாரு, அல்லது நாசர் வந்து நான் தான் தேவர்னு சொல்கிறாரு. ஆனால் சங்க ஒரு சங்கிலி முருகன் சார் பின்னால் கை கட்டிட்டு நிற்கிறாரு, எங்கள் சமுதாயத்தை எப்படி நீங்கள் கை கட்டி நிற்க வைக்கலாம் அப்படின்னு தேவர் சமுதாயம் கொந்தளிக்கல.
யாருமே வரலையே சார்.
அதை ஒரு படைப்பாக பார்த்தாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ரசிச்சாங்க, கொண்டாடினாங்க சார்.
இப்போ கமலஹாசன் வந்து இந்த விஸ்வரூபம்னு ஒரு படம் எடுக்கிறாரு, அதை வந்து ஒரு படைப்பாக தான் பார்த்தாங்க எல்லாமே.
ஆமா
அவர் பத்து தசாவதாரம் படத்தில் நடித்தார். நீங்கள் எந்த கேரக்டருக்கு விமர்சனம் வைப்பீங்க? ஒரு படைப்பு, அவ்வளோதான்.
ஆ
ஒரு படைப்பை படைப்பாக தான் பார்க்கணும், ஒரு நாவலை நாவலாக தான் பார்க்கணும். அதை வந்து வாழ்வியலோடு வந்து அதை இணைச்சி பார்க்கக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு, அது தவறான முன்னுதாரணம் அது.
சார், இப்போ நீங்க சொன்ன இந்த பாயிண்ட் அக்ரீடு. இப்போ இப்போ சடனா வந்து இப்போ வெற்றிமாறன் அவர்கள், பாரஞ்சித் அவர்கள், மாரி செல்வராஜ் இவங்க எல்லாருமே இப்போ படம் எடுத்ததுக்கு அப்புறமே ஏன் சார் இப்போ இது வந்து ரொம்ப ஜாதி ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்போ?
அதாவது என்னன்னாங்க, பொது
சார், அந்த காலத்துல அவ்வளோ தூரம் வந்து டெக்னாலஜியோ இல்லை அவ்வளோ தூரம் வந்து பெருசா யாருக்குமே விழிப்புணர்வு இல்லாத அந்த சமயத்திலேயே ஜாதிகள் வந்து அப்போ அவ்வளோ பார்க்கப்படுற அந்த சமயத்திலேயே வந்து யாருமே அதை பெருசா தப்பா நினைக்காத கால காலகட்டத்துல இப்போ எப்படி சார் இவ்வளோ தப்பா எடுக்கப்படுது?
அதாவது என்னன்னாங்க, கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த சமூகத்தை நான் வந்து இந்திய சமூக கட்டமைப்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கேள்விகள்லாம் வராது. என்னென்னா, ஒரு காலத்தில் நான் சொல்கிறது ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக நான் வசிக்கிற கிராமங்கள் கிராமங்களில் ஒரு பொண்ணு ஸ்கூட்டர் ஓட்டி போச்சுன்னா, அட பொம்பளை வர்றா ஸ்கூட்டர் ஓட்டுறாடா அப்படிமா. ஒரு பொண்ணு கார் ஓட்டிட்டு வர்ற பொம்பளை வர்ற திமிரு வர்ற கார் ஓட்டுறாங்க அப்படின்னா திமிருன்னே சொல்லுவாங்க.
ஐயோ! திமிருன்னு சொல்லுவாங்க.
அப்ப பெண்கள் ஸ்கூட்டர் ஓட்டுறதையே அந்த ஆணாதிக்க சமூகம் பொறுத்துக்க முடியல, ஒரு கார் ஓட்டுறதை பொறுத்துக்க முடியல. அப்படின்னா பெண் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை இங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க.
ம்.
அதை மீறும் போது பார்க்குறவனுக்கு எரிச்சல் வருது. இது இயல்பாகவே இருக்கும். இன்னைக்கு நீங்க இவ்வளோ கா இருபத்தைந்து வருடத்துக்கு முன்னாடி போக வேண்டாம், இப்போ பாருங்களேன்.
ம்.
இப்போ ஸ்கூட்டர் ஓட்டிட்டு போவான் ஒரு சாதாரண ஒரு இளைஞன், ஒரு இருபது வயசு இளைஞன் ஸ்கூட்டர் ஓட்டிட்டு போவான்.
ம்.
ஒரு பொண்ணு ஸ்கூட்டியில் அப்படி கிராஸ் பண்ணிட்டாள்னா திட்டுவான்.
ம்.
ஏன்னா அவனை ஒரு பொண்ணு கிராஸ் பண்றான், ஓவர்டேக் பண்றான், அவனுக்கு மன இயலா பாதிக்கப்படுது அப்படின்னா அது அவன் தப்பு இல்லை, அவன் மனசுக்குள்ள கட்டி வைக்கப்பட்ட ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு.
ஓவர்டேக் பண்றது. அது வந்து
பெண்கள்னா இப்படிதான் இருக்கணும், இந்த சாதினா இப்படிதான் இருக்கணும், இந்த மதம்னா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு கட்டமைப்பு. அப்ப ஆண்டாண்டு காலமா ஒடுக்கப்பட்ட ஒரு இனம் பேண்ட் சட்டை போட்டா பிரச்சனை. அம்பேத்கர் கோட் சூட் ஏன் போட்டார்னு கேட்டீங்களா? அதான் அரசியல், புரியுதுங்களா?
ம். ம்.
கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாது, துண்டை வந்து இடுப்புல தான் வச்சுக்கணும், நீ செருப்பு போட்டு நடக்கக்கூடாது. ஏன் இது கட்டமைக்கப்பட்டது?
ம்.
அப்ப ஒரு சமூகம் படித்து அதை மீறும் போது அவங்க மேல ஒரு எரிச்சல் வரும். ஆண்டாண்டு காலமா இந்த சினிமாங்கிறது ஒரு அதாவது ஒரு ஒரு காலகட்டத்தில் இவங்க தான் சினிமா மேக்கர்ஸ், இவங்க தான் தயாரிப்பாளர்களா இருக்கணும் அப்படின்னு அதை உடைச்சு ஒரு சமூகம் உள்ள வரும்போது அவங்களால அதை பொறுத்துக்க முடியாது.
ஓ! அப்ப அது கிரியேட் பண்ணப்பட்டதுன்னு நீங்க
கிரியேட் பண்ணப்பட்டதுதான். நீங்க அடக்கி வைக்கப்பட்ட சமூகம் கொஞ்சம் அப்படி கிளர்ந்து மேலே வரும்போது அடக்கி வைத்த சமூகத்துக்கு ஒரு எரிச்சல் வரும். அதுதான் ஆதிக்கம், அதுதான் ஆதிக்க மேலாண்மைங்கிறது. அதனால் அவங்களால பொறுத்துக்க முடியாது. நீங்க எந்த நாட்டில் வேணாலும் எடுத்துக்கங்க, கம்யூனிஸ்டுகளுடைய எழுச்சியை பூர்ஷுவாக்கள் பொறுத்துக்கிட்டாங்களா?
ம்.
அல்லது கருப்பினத்தினுடைய எழுச்சியை வெள்ளைக்காரன் ஒத்துக்கிட்டானா? ஒத்துக்க மாட்டான். அப்ப அடக்கி வைக்கப்பட்ட ஒரு இனம் மேலெழுந்து வரும்போது அதுவரை அடக்கி வைத்த சமூகத்திற்கு ஒரு எரிச்சல் வரும், இயல்பு, கட்டமைக்கப்பட்டது. அப்ப இந்த தொடர்ச்சியான போராட்டங்கள் அல்லது தொடர்ச்சியான கிளர்ச்சிகள் வந்து அதை மாற்றும்.
ம்.
அப்படிதான் இன்னைக்கு சினிமா. நான் சொல்றது சினிமாவில் மட்டும் இல்லை, அது வங்கிகள்ல இருக்கு, நிறுவனங்கள்ல இருக்கு, எல்லாத்துலேயுமே இருக்கு. புரியுதுங்களா? இப்ப அரசாங்க அலுவலகங்களுக்கே போனுங்களேன், இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தர் படிச்சு மேலே வந்திருப்பான், அவன் ஐஏஎஸ்ஆ இருப்பான், ஐஏஎஸ் அதிகாரி, அவன் ஐஏஎஸ் கலெக்டரா இருப்பான்.
புரியுது. ம். ம்.
ஆனாலும் ஒரு கிளர்க்கா இருந்து பார்க்குற பார்வை என்ன இருந்தாலும் அவன் தானே அப்படிதான் பார்ப்பான். அந்த பார்வை இன்னும் இருக்கு. அம்பேத்கரை விட ஒருத்தர் படிச்சவரா, ஆனா ஒரு கிளர்க்கு குடிச்ச பாத்திரத்துல தண்ணி எடுத்து குடிச்சிட்டாருன்னு அந்த வேலையை விட்டு அம்பேத்கர் அனுப்பிச்சாங்களா இல்லையா?
ம். ஆமா.
சார்.
அம்பேத்கர் அவர் ஒரு படிப்பாளி உலகத்தில் உண்டா? அப்ப ஆண்டாண்டு காலமாக கட்டமைக்கப்பட்ட ஒன்று நொறுங்குதுன்னா அதுவரை அனுபவித்து வந்தவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குள்ள எரிச்சல் வரும். அப்படிதான் இன்னைக்கு சினிமாவில் அந்த எரிச்சல் தான்.
சார்.
ரஞ்சித்தினுடைய, மாரி செல்வராஜனுடைய, நம்ம வெற்றிமாறனுடைய, இன்னும் பல இயக்குனர்கள், இவங்கெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்த இயக்குனர்கள்.
வெற்றிமாறன். ஆமா சார்.
இந்த சிந்தனை கொண்ட இயக்குனர்கள் இன்னும் பல பேர் இருக்கான். எவ்வளவோ படம் நல்ல படம் வந்திருக்கு, இந்த மாதிரி கிளர்ச்சியான படங்கள் வந்திருக்கு. விளம்பர வெளிச்சங்கள் இல்லாமல் இருக்கலாம், அல்லது வியாபார ரீதியான வெற்றிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க சிந்தனை இருக்கு பார்த்தீங்களா, அது வரவேற்க வேண்டியது. இப்படி ஒரு சிந்தனை மேலே வரும்போது இப்ப பிரவீன்காந்தியோ பேரரசோ நடிகர் ரஞ்சித்தோ பேசுறாங்கன்னா நம்ம இவங்களை பிளேம் பண்ணல, அவங்களுக்குள் கட்டமைக்கப்பட்ட ஒன்று,
ம், ம். காலங்காலமா விதைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான்.
விதைக்கப்பட்ட ஒன்று. அந்த விதைக்கப்பட்ட ஒன்றிலிருந்து அவங்களும் மீண்டு வரணும், அதுதான் நம்ம ஆசை.
இது ரொம்ப அருமையான ஒரு இதுவாக தான் சார் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சார், இப்போ இந்த சினிமா பற்றி இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது சுச்சி லீக்ஸ் அது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
சார், நீங்கள் ஒரு டிரெக்டர், நீங்கள் வந்து நிறைய பேரோட அசிஸ்டன்ட் டைரக்டராக கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இந்த சுச்சி லீக்ஸ்ன்றது வந்து இது வந்து முடியாமல் போயிட்டு போயிட்டே இருக்குது சார். இது ஆரம்பத்தில் பேசப்பட்டது, அதுக்கப்புறமே நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இப்போ இது ஒரு பெரிய பூதாகரமாக வந்து வெடிச்சிருக்கு சார். ஆல்ரெடி வந்து படங்கள் பெருசாக ஓடலை, படங்கள் பெருசாக இங்கே கற்பனை திறன் இல்லை, அதனால வெளி வெளி மாநிலங்களில் இருக்கிற படம்லாம் ஓடுது. இவ்வளோ விஷயங்கள் இங்கே பேசப்படும் போது இது இன்னுமே வந்து நம்ம தமிழ் சினிமாவை டவுன் பண்ணுற மாதிரி இல்லையா சார்? ஒரு டைரக்டராக நீங்கள் எப்படி சார் இதை ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ இல்லை, அந்த பொண்ணு பேசின ஒரு மூன்று காணொளிகளை பார்த்தேன். அது வாழ்க்கையில் அது பாதிக்கப்பட்டதை பேசுதா அல்லது கற்பனையில் பேசுதா, நம்ம அப்படி நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு இல்லை.
தெரியலன்றீங்க.
ஆனால் நான் தனுஷனுடைய குடும்பத்திற்கு ரொம்ப நெருக்கமானவன்.
ம்.
ஏறக்குறைய ஒரு ஆறு அல்லது ஏழு வருடங்கள் தனுஷ் ஃபேமிலியிலே நான் இருந்திருக்கேன்.
ம்.
அதாவது தனுஷ் சின்ன பையனா பிரபுன்னு பேர் கொண்டு இருக்கும்போது அவங்க அப்பா கிட்ட நான் கோ டைரக்டர்.
ம். ஆ சரி சார்.
ஸோ அந்த குழந்தைகள் செல்வராகவன் ஆகட்டும், அல்லது நிர்மலான்னு ஒரு பொண்ணு, கிருத்திகான்னு ஒரு பொண்ணு, பிரபு, இவர் பேர் பிரபு, தனுஷ்னு நடிகரானதுக்கப்புறம் மாற்றிட்டாங்க.
ம். ம்.
அந்த குடும்பத்தோடு எனக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்குது.
ம்.
நான் இவர் ஒரு சிறந்த அப்பா அப்படின்னு என்ன ஒரு மூணு பேரை தேர்ந்தெடுக்க சொன்னாங்கன்னா, முதல்ல என் அப்பா, ரெண்டாவது கஸ்தூரி ராஜா, மூன்றாவது சிவகுமார். இதை நான் தேர்ந்தெடுப்பேன்.
சிவகுமார் ஐயா. ம்.
என்னை தேர்ந்தெடுக்க சொன்னான் முதல்ல என்னோட அப்பா, அதுக்கப்புறம் கஸ்தூரி ராஜா, அதுக்கப்புறம் வந்து சிவகுமார், நடிகர் சிவகுமார் அண்ணா.
சரி.
ஏன் அப்படின்னா தன்னுடைய பிள்ளைகளை மிகச்சரியாக வளர்த்தினார், மிகச்சரியாக கஸ்தூரி ராஜா வளர்த்தினார். இப்போ இப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஆறு பேர்னு வச்சுங்களேன்,
ம்.
எல்லாமே முத்துக்களாக மாறாது, ஒன்று பீத்தையாக போயிடும். இப்போ கோழி முட்டை போட்டுச்சுன்னா கூட ஒரு முட்டை அழுகி போயிடும் இல்லையா? ஆனால் கஸ்தூரி ராஜாவை பொறுத்தவரை அல்லது அவர்களுடைய மனைவி விஜயலட்சுமியை பொறுத்தவரை அந்த குழந்தைகளை வளர்த்த விதம் இருக்குல்ல, நான் அருகில் இருந்து பார்த்தவன்.
ம். சரி.
ஸோ தனுஷனுடைய கேரக்டர் அப்படிங்கிறத அந்த ப அந்த அந்த அம்மா சொல்கிறத வந்து என்னால் ஒத்துக்க முடியல, ஆக்செப்ட் பண்ணிக்க முடியலை தனுஷை பொறுத்தளவுக்கு.
அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
ஏன்னா நெருக்கமாக பழகி இருக்கிறதுனால.
சரி சார். ம்.
அதுக்கு பிறகு கார்த்திக் குமார்னு சொல்லி அவருடைய ஹஸ்பண்டை பற்றி அவங்க சொல்கிறாங்க, ஒரே அறையில் இருந்ததா மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமா சார். எக்ஸ் ஹஸ்பண்ட் சார் அவங்க.
என்னை பொறுத்தவரை காலகட்டங்கள் ஒருவேளை நான் தனுஷ் சின்ன பையனாக பார்க்கும்போது அப்படி இருந்தவர் பின்னால் மாறிட்டாரா அதெல்லாம் நமக்கு தெரியாது, நான் அதுக்குள்ளே போகல. ஏன்னா விளையும் பயிர் முளையிலே தெரியும் அப்படின்னா அந்த கோட்பாடு சரின்னா மிகச்சரியாக விளைஞ்சிருக்காரு யார்? தனுஷ். இன்னொன்றுமா, இது ஒரு போட்டி நிறைந்த உலகம், சினிமாங்கிறது போட்டி நிறைந்த உலகம். தனுஷ மாதிரி எத்தனை நடிகர்கள் வந்தாங்க, அறிமுகமான வேகத்திலே போயிட்டாங்க.
சரி. கரெக்டு.
தனுஷிடம் இருக்கிற கடுமையான உழைப்பு, அதே சமயத்தில் முன்னேறி செல்லணுங்கிற அந்த வேகம், இந்த இரண்டுக்கு ஆட்பட்டவன் இந்த மாதிரி சொற்ப காரியங்களுக்கெல்லாம் அடங்க மாட்டான்.
ம். ம். சார், ஆ நீங்க சொல்றது அ ஒரு விஷயத்துல வந்து அக்ரி பண்ணிக்கிறோம் சார். ஏன்னா, அவர் பேர்ல எவ்ளோ விமர்சனங்கள் இருந்தாலும், பாலிவுட் ஆகட்டும் சரி, ஹாலிவுட் ஆகட்டும் சரி, அவர் போய் ரீச் பண்ணியிருக்காரு. இங்க யாருக்குமே கிடைக்காத ஒரு சான்ஸு, பெரிய வந்து மாஸ் ஹீரோன்னு குடுக்குற அந்த மாதிரியான பேர் குடுத்த சான்ஸ கூட தனுஷ் அவர்கள் அத தட்டி பறிச்சிருக்காருன்னு தான் சார் சொல்லணும். இந்த விமர்சனங்கள் வந்து இவ்ளோ பெருசா அப்படியே பூதாகரமா இப்படி வெடிக்குது. அது மட்டும் இல்லாம தனுஷ் அவர்கள் கஸ்தூரி ராஜா ஆ அவங்களுக்கு வந்து பொறந்த பையன் இல்லன்ற மாதிரி கூட அது எப்படி சார்?
இல்லை, அதெல்லாம் மிக மிக தவறானது. அப்படி யாராவது அது ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, நீ ஒன்றுமே இல்லை.
ஆமா சார்.
தனுஷையும் அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்கள நடைய வச்சு கண்டுபிடிச்சிடலாம், அவங்க உடைய வச்சு கண்டுபிடிச்சிடலாம், கேரக்டரைசேஷன் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தனுஷ் நடக்கிறதும் அவங்க அம்மா நடக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி நடப்பாங்க.
ஆ. ம்.
அது வந்து அது பொய் இட்டுக்கட்டி. இந்த குணால ஒரு கேரக்டர் இருக்கும், கமலஹாசன் நடிச்சிருப்பார். ஒன்று மேலே ஃபிக்ஸ் ஆகிட்டாருன்னா அதையே நோக்கி பயணிக்கிற பைத்தியம்.
அதிலேயே
அது மாதிரி தனுஷ் மேலே வழக்கு போட்டவர் ஒரு பைத்தியமாக தான் நான் பார்க்குறேன்.
ஆ சார், இப்போ இவ்ளோ இந்த காலகட்டத்தில வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்து நடிகர், நடிகைகள் மேல இவ்ளோ ஓப்பனாவே சுசித்ரா மேடம் வச்சிருக்காங்க. அவங்க சுச்சி அவங்க வச்சிருக்காங்க. இது வந்து நீங்க நான் திருப்பி அது கேள்வி தான் சார் வைக்கிறேன். இது எவ்ளோ பெரிய ஒரு டிராபேக் இந்த இண்டஸ்ட்ரிக்கு? ஒரு டைரக்டரா நீங்க எப்படி இத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது நடிகர் நடிகைகள் அல்லது சினிமா அப்படின்னு பார்க்கும்போது தினத்தந்திங்கிற பாரம்பரியம் உள்ள பத்திரிக்கை கூட கிசு கிசுன்னு ஒன்று எழுதுது.
சரி.
அப்போ பத்திரிகை என்றாலே அதில் ஒரு ஒரு கிளுகிழுப்பான செய்திகள் தேவைப்படுது. அதுவும் இந்த மாதிரி விளம்பர வெளிச்சம் உள்ள நடிகர் நடிகைகள் மேலே அவதூறுகளுங்களும் அல்லது கிசு கிசுக்களும் வருவது சாதாரணமானதான். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து நம்ம உள்ளே போய் நெருங்கி பார்த்தா தான் தெரியும்.
அவங்க தான் வீடியோஸ் வந்து ஆல்ரெடி லீக் பண்ணியிருக்காங்களே சார். அவங்க வந்து ஆல்
இல்லை இல்லை, இப்போ அந்த பொண்ணு சொல்கிறது அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்ல வரலை.
ம்.
இல்லை அந்த பொண்ணு சரியில்லை அப்படின்னு குற்றத்தையும் சொல்ல வரல.
ம்.
ஏன்னா நமக்கு குற்றமும், அதாவது குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குரல், இதுதான் குரல்.
ம். ம்.
இப்போ அந்த பொண்ணுனுடைய கடந்த காலங்களை பார்க்கும்போது அல்லது பிக் பாஸ்ல அந்த பொண்ணு நடந்துக்கிட்ட விதங்களை பார்க்கும்போது, இப்போ நான் ஒரு பொண்ணை எந்த மாதிரி என் மனசுக்குள்ள நான் இருத்தி வச்சிருக்கேன், இப்போ பிக் பாஸ்ல அந்த பொண்ணு நடந்துக்கிட்ட விதத்தை பார்க்கும்போது ஒரு எனக்கு ஒரு சின்ன வெறுப்பு இருக்கு, ஒரு வெறுப்பு இருக்கு என்னுடைய பார்வை.
ஆ சரி. அது உங்களோட வந்து ஒரு புரியுது.
அந்த பொண்ணு எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் மத்தியில் வெறுப்பை சம்பாதிச்சிருக்கா அல்லது நல்ல பேரை சம்பாதிச்சிருக்கா, அந்த பார்வையில் இருந்து தான் இந்த பொண்ணு சொல்றதை பார்ப்பாங்க.
சரி.
சரிங்களா?
ம்.
இப்போ தனுஷ் அப்படிங்கிறவர் இப்பேற்பட்ட ஒரு பெரிய நடிகர், இன்னைக்கு உலக அளவில் ரீச் ஆகக்கூடிய நடிகர்.
ம். கண்டிப்பா சார்.
அப்ப அந்த நடிகர் மேல, தனுஷ் மேல ஒரு ரசிகத்தன்மையோ பிரியம் வச்சிருக்கிற ரோல் மாடலா எடுத்துக்கிற இளைஞர்களும் உண்டு இல்லையா?
எவ் இருக்காங்க சார்.
அப்போ தனுஷனுடைய இடத்திலிருந்து பார்க்கும்போது சுசிக்கு குற்றவாளி,
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா?
ம்.
சுசியினுடைய இடத்திலிருந்து பார்க்கும்போது தனுஷ் குற்றவாளி.
ம்.
இப்படித்தான் வந்து பார்வைகள் இருக்கும்.
ம்.
அப்ப நடுநிலையா சிந்திக்கிறவன் என்ன பண்ணுவான்? இப்ப நான் நடுநிலையா சிந்திக்கிறேன், நீங்க நடுநிலையா சிந்திக்கிறீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? இவன் குற்றவாளியா இவன் குற்றவாளியா அதை பார்க்க மாட்டாங்க. உண்மை தன்மை என்ன அப்படின்னு ஆராய்வோம்.
ம். ம்.
அந்த ஆராய்வின் முடிவில் தான் யார் உண்மையான குற்றவாளின்னு தெரியும்.
ஆ உண்மதான் சார் அது.
இந்த ஜனம், இந்த சமூகம் அதுக்கு ஒற்றுக்கொள்ளுமா என்கிற கேள்வியோடு முடிக்கிறேன். நன்றி.